வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சிறையில் செந்தில் பாலாஜிக்கு விஷ ஊசியா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வேறு வழி தெரியாமல் சில விதமான முடிவுகள் சில விதமான தாமதத்திற்கு பிறகு எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிறையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷ ஊசி போடுவதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதோடைய உண்மைத்தன்மையை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு சில விதமான விஷயங்களெல்லாம் வந்து பண்ணி எப்படியாவது உண்மையை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து பார்த்தாங்க. அதாவது எப்படின்னா இந்த மயக்க ஊசி போட்டு, அப்புறமா வந்து உண்மை கண்டறியும் சோதனை வைத்து எது பண்ணாலும் அண்ணன் உண்மையை சொல்கிற மாதிரி ஐடியாவில் கிடையாது. ஏன்னா அண்ணன் அவர்கள் திமுகவின் மீது விசுவாசத்தை காட்ட தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டு இருக்கிறார். ஓகேங்களா? வாய்ப்பே இல்லை, நீ என்னன்னா கத்து கதறு எதை வேணா பண்ணு, நான் திமுகவுக்குத்தான் என்னுடைய விசுவாசத்தை முழுமையாக நான் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, சிறையில நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருக்கு முதலமைச்சருக்கு சில விதமான விஷயங்கள் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறையின் மூலம் லீக்டு நியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகும். அது லீக்டு நியூஸ் என்னென்னு போகும்னா, இது மாதிரி செந்தில் பாலாஜிக்கு சில விதமான அறிவிப்புகள் வந்து பண்ண போகிறாங்களாம், ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சோழியை முடிக்கிறதுக்கு என்னென்ன விதமான அறிவிப்புகள் வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு வேளையிலே சிறையில செந்தில் பாலாஜிக்கு ஒரு பாய்சன் இல்லை அந்த மாதிரி எதனா விஷயங்கள் நிறைய நடக்குது அப்படின்ற மாதிரி நியூஸஸ் நமக்கு அடிக்கடி ஸ்ப்ரெட் ஆகிறதையும் நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜி அதற்கான ஒரு நபரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் வந்து இருக்கு. சத்தியமா இவர் மட்டும் நாளை பின்ன பிஜேபியில வந்து போனாருன்னு வச்சுக்கோங்க, இவரை எங்கேயோ தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கங்க. சத்தியமா சொல்றேன், நிச்சயமா 100% வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு நபர் தான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே இவருக்கு சிறையில விஷ ஊசி அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயமா இருக்காது அப்படின்னு நம்ம உறுதியா வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில என்னென்ன விதமான எச்சரிக்கை எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது இங்க மஸ்ட் இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது. அதாவது உளவுத்துறையின் சார்பில் என்னென்ன விதமான அறிவிப்புகளும் எச்சரிக்கைகளும் வந்து வருது அப்படின்றது இதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து பார்க்கப்படுது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ சிறையில செந்தில் பாலாஜிக்கு விஷ ஊசி என்பது ஒரு அறிவிப்பு தானா என்னன்றத பார்க்கலாம்.